தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சிங்கப்பூர் ஏலிம் எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே அன்போடு வாழ்த்தி வரப்ப வரவேற்பது பாஸ்டர் டேனியல் ராஜ் ஆகிய நானும், பாஸ்டர் சிலா டேனியலும், பாஸ்டர் கிறிஸ்டி ஒலிவியாவும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் பார்க்கக்கூடிய ஒரு காரியம் புரியுங்களா, மிக மிக முக்கியம். எப்படியாக நம்முடைய ஒரு உன்னத பலனை நாம் பெற்றுக்கொள்வது, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் எப்படியாக உன்னத பலனை பெற்றுக்கொள்வது என்று நம்ம பார்க்கின்ற பொழுது, strength for the everyday walk, ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்வதற்கு என்ன இந்த பலனை எங்கே பெற்றுக்கொள்கிறோம் என்றால், வேத வசனம் ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்றிலே நாம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போ போகார்கள். புரியுங்களா? அப்ப தேவனுக்கு காத்திருக்கிற தேவனுடைய அந்த பிள்ளைகள் தான், கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தான் கர்த்தர் அந்த புதிய பலனை தரக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. புரியுங்களா? எப்படின்னாக்கா நமக்கு ஒரு எதிர்பார்ப்போடு தேவ சமூகத்தில் நாம் போய் காத்திருந்து ஒரு எதிர்பார்ப்போடு, ஹோப் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன், அதாவது நம்ம வந்து தேவனிடத்தில் ஆண்டவரே என்னை உன்னத பலத்தால் நிரப்புறீங்க என்று தேவ சமூகத்தில் போய் நம்ம காத்திருக்கின்ற பொழுதுதான் கர்த்தர் நம்ம உள்ளான மனிதனிலே த டுனாமிஸ் பவரை கர்த்தர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் பதினான்கிலே, சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் பதினான்குல, கர்த்தருக்கு காத்திரு, அவர் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருக்கின்ற பொழுதுதான் இருதயத்தை ஸ்திரப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். எப்படியாக பாருங்க, ஏன்னா வந்து யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் ஏழுல ஒரு விவசாயி விதையை விதைத்து விட்டு என்ன மழை பெய்து அது என்ன செய்யும், அது நன்றாக விளை விளைச்சலை கொடுக்கும் என்று காத்திருக்கிறானோ, அதே போல தேவனுடைய பிள்ளைகள் தேவ சமூகத்திலே நீங்க காத்திருந்து புது பலனை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த புதிய பலன் எப்படிப்பட்டதுனாக்க, இதான இது ரினியூடு, உங்களுக்கு ஒரு புதிய பலனை கர்த்தர், ரீசைக்கிள் கிடையாது, ரினியூடு, இழந்து போன ஒரு பலனை கர்த்தரே உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கடுகை எடுத்து பாருங்க, பலனை இழந்து போனா அது அப்படியே கற்பாறையில், உச்சியில் இருக்கிற கற்பாறையில் போய் உட்கார்ந்திருந்து பல நாட்கள் உட்கார்ந்திருந்து அது தன்னுடைய இறகுகள் எல்லாம் கொத்தி எடுத்துட்டு, அலகு கொத்தி எடுத்து, என புதிதாக அந்த இறகுகளும் அலகுகளும் முளைத்து ஒரு புதிய பலனை பெற்றுக்கொள்வது போல தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விசுவாசத்தோடு ஃபெய்த்தோடு கூட நீங்க தேவ சமூகத்துல நிச்சயமாக கர்த்தரிடத்தில் நான் பலனை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி நீங்க ஆண்டவரிடத்துல வைராக்கியமாக காத்திருக்கின்ற பொழுது, பரிசுத்த ஆவியானவர் துணையோடு கூட நீங்க காத்திருக்கின்ற பொழுது பலனை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. அதனால தான் எப்படி ஒரு ஈகிள் அந்த ஸ்ட்ரென்த்தை ரினியூ பண்ணுவது போல நீங்களும் அந்த பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் நான்கிலே என்ன சொல்கிறாருனாக்க, அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். நமக்கு வேற வழியே இல்லை பலனை பெற்றுக் கொள்வது. கர்த்தருடைய என்ன அவருடைய என்ன என்ன சிறகுகளின் கீழ் தான் நீ என்ன செய்வாய், அவர் தம்முடைய சிறகுகளால் மூடுவாரு, அவர் செட்டைகளின் கீழ் நீ அடைக்கலம் புகுகின்ற பொழுதுதான் எப்படியாக கோழி தன் குஞ்சுகளை மூடி மறைத்து மற்ற என்ன வந்து எதிரிகள் பறவைகளுக்கு விலக்கி பாதுகாப்பது போல கர்த்தருடைய சமூகத்தில் நீங்க இருக்கின்ற பொழுது அவருடைய சிறகால் மூடுவாரு. அவர் என்ன செய்வாரு, செட்டைகளின் கீழ் உங்களை அடைக்கலமாக வைத்து ஆண்டவர் உங்களை பாதுகாக்கின்ற பொழுது நீங்க என்ன செய்வீங்கனாக்க, ஓடினாலும் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, இளைப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் நீங்க சோர்வடைய மாட்டீங்க. ஹல்லேலூயா. அதனால தான் ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒண்ணு சொல்லப்பட்டிருக்குது, அவர்கள் ஓடினாலும் என்ன செய்ய மாட்டாங்க, இளைப்படையார்கள், நடந்து போனாலும் சோர்வு வராது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இழந்து போன உங்களுடைய பலனை பெற்றுக்கொள்வதற்கு, இல்ல புது பலனை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு எப்படியாக நம்ம இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். எப்படியாக? த்ரூ பிரேயர், ஜெபத்தின் மூலமாக நீங்கள் உங்களுக்கு இழந்து போன என வந்து அந்த பலனை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு புதிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். How to wait on the Lordனா through prayer, ஜெபத்தின் மூலமாய் நீங்க பலனை பெற்றுக்கொள்ளலாம். Through the word of God, கர்த்தருடைய வேத வசனத்தை வாசிப்பதன் மூலமாய் வேத வசனத்தோடு கர்த்தர் உங்களுக்கு பேசுவார், புது பலனை கொடுப்பார். த்ரூ வர்ஷிப், ஆண்டவரை ஆராதிப்பதின் மூலமாக கர்த்தருடைய பலனை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். த்ரூ ஒபீடியன்ஸ், தேவனுடைய என்ன வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு அவருடைய என்ன நியாய பிரமாண பிரமாணங்களுக்கு நம்ம என்ன நம்மை தாழ்த்துகின்ற பொழுது கர்த்தர் புது பலனை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒன்று எப்படின்னாக்க through prayer, through word, through worship, through obedience, இந்த என்ன நான்கு காரியங்கள் மூலமாக நீங்க புது பலனை பெற்று கர்த்தருக்காக சாட்சியாக வாழலாம். பவுல் சொல்கிறார்ல, பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் வசனம் பதிமூன்றிலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. நீங்களும் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய பலனை பெற்றுக் கொள்வதற்கு தேவ சமூகமே ஜெபத்தின் மூலமாய், வார்த்தையின் மூலமாக, அதே போல ஆராதனை துதியின் மூலமாக, கர்த்தருக்கு கீழ்ப்படிதலின் மூலமாக, பரிசுத்த ஆவியானவர் கீழ்ப்படிதலின் மூலமாக நீங்க புது பலனை பெற்று கர்த்தருக்கு சாட்சியாக வாழலாம்.